திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சுற்ற கபடோடு பல சூது வினையான பல கற்ற களவோடு பழிகாரர் கொலைக்காரர் சலி சுற்ற விழலான பவிஷோடு கடல் மூழ்கி வரு துயர் மேவி துக்க சமுசார வலை மீனதன கூழில் விழு செத்தையென மூலும் ஒரு தீயில் மெழுகான உடல் சுத்தமறியாத பரிகாயமதில் மேவி வரு பொறியாலே சற்று மதியாத கலிகாலன் வரு நேரமதில் தத்து அறியாமல் ஒடியாடி வரு சூதரைவர் சத்த பரிசான மனரூப ரசமான பொய்மை விளையாடி தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சீச்சி இது நார உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முடியாத பதமருள்வாயே. தித்தி மித தீதி மித தீதி மித தீ மித தத்ததன தான தன.